வணக்கம். இந்த வீடியோல உலகத்தின் முதல் பணக்காரர் வந்து ஒரு விடயத்த சொல்லியிருக்கார். அந்த விடயம் வந்து எங்க ஈழத்தமிழர்கள் பலருக்கு வந்து, அதாவது ஈழத்தமிழர் ஊர்ல இருந்தாலும் சரி, பிரான்ஸ்ல இருந்தாலும் சரி, கனடால இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து முக்கியமாக உதவும் அப்படின்ற ஒரு விஷயத்த, அதாவது ஈழத்தமிழர் குறி வச்சு இத சொன்னேன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இல்ல ஈழத்தமிழர் தான் இது பொருந்தும் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதாவது ஈழத்தமிழர்கள் எல்லாருக்குமே இது வந்து முக்கியமா பிரான்ஸ் தமிழர்களுக்கு வந்து இது மிக பொருத்தமாக இருக்கிற ஒரு விஷயம். என்ன அப்படி அந்த உலகத்தினுடைய முதல் பணக்காரரா இருக்கிற எலான் மஸ்க் வந்து சொல்லிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஷார்ட் ஃபார்மா இருக்கிற அந்த வீடியோஸ், அந்த சின்ன சின்ன வீடியோவா இருக்கிற வீடியோஸ் வந்து, அதாவது ரீல்ஸ் சிம்பிள். அது வந்து மனிதருடைய மூளைய வந்து கொல்ற திறன் படைத்தது அப்படின்னு. அதாவது மனித மூளைய வந்து மிக வேகமாக மழுங்கடிக்கிற ஒரு விஷயம், ஒரு ஆபத்தான பொருள் என்ன அப்படின்னா, அது போதைப் பொருளோ வேற எதுவுமே இல்ல. இந்த ரீல்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப மிக ஆபத்துன்னு சொல்லி அவரே வந்து கவலைப்பட்டு சொல்லியிருக்கிறார். இப்ப இது ஏன் எங்கண்டாளுக்கு பொருந்துது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். TikTokல வேற விடயங்கள் எல்லாத்துலயும் வந்து மிக அதிக மற்றவர்கள் எல்லாரையும் விட அடிமையா இருக்கிறது வந்து ஈழத்தமிழர்கள் தான். அவர்கள் எங்க போனாலும் அந்த அடிமைத்தனத்த வந்து விடுகிறார்களே இல்லையென்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்ப உதாரணமா சொன்னா ஒரு குடியோ இல்ல வேற பழக்கத்திலும் கூட கிட்டத்தட்ட அதே மாரி தான் இருந்தது. எங்க நாட்கள பார்த்தா மற்ற மற்ற நாடுகள ஒப்படைக்க எங்க நாட்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான அடிமைத்தனம் வந்து சாதாரணமாவே வந்து கொண்டிருக்கு. இப்ப இப்ப வர வர அதிகரிச்சு கொண்டிருக்கு. இப்ப முந்தி இருந்தத விட இப்ப சரியான அதிகரிப்பு. இனி வர காலத்துல இன்னும் அதிகரிக்கும். இதே விஷயம் தான் ரீல்ஸ்லயும் வந்து நடந்திருக்கு. ஆனா ரீல்ஸ்ல வந்து இத விட மிக வேகம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு என்ன காரணம்ன்றத விளக்குறேன். முதல் விஷயம், இந்த ரீல்ஸ் அப்படின்றது அதாவது என்ன? நீங்க சாதாரணமா பார்க்க தெரியும். நீங்கள் சில யூடியூபர்ஸ் வேற ஆட்களோட கமெண்ட்ஸ்ல செக் பண்ணா, கீழ எங்கனால கமெண்ட்ஸ் வரும். ஏன் இவ்வளோ நீட்ட வாட்டமா கதைக்கிறீங்கள்? ஏன் அலட்டுறீங்க? சிம்பிளா சொல்ல வர்றத சொல்லுங்கோ அப்படின்னு எல்லாம் சொல்லிவிடும். அதில கமெண்ட்கள் நிறைய வரும். சரியா? ஏன்னா எல்லாரும் இங்க சயின்டிஸ்ட். அவைக்கு அந்த நேரத்த வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. டக் டக்குன்னு பார்த்து முடிவெடுத்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மனநிலை எங்க எல்லாம் இருக்கு. சரியா? எதுக்கு இவர் எங்க நேரத்த வேஸ்ட் ஆக்குறாரு அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க ஒரு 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 விஷயத்த வந்து குறிப்பிட்ட காலத்த எடுத்து அத பார்த்து பொறுமையா இருந்து பார்க்கிற அந்த தன்ம தான் உண்மையில அத உள்வாங்கும். இல்லையென்றால் அது உங்களுக்கும் பிரியோசனம் இல்ல, சொல்றவனுக்கும் உண்மையில பிரியோசனம் இல்ல. அத 2யுமே அப்படித்தான் செய்றீங்க. சரியா? ஆனா பெரும்பாலும் நாங்கள் வந்து இத செய்து வந்து இந்த தவற செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த தவறுன்ற அடுத்த கட்டம் தான் வந்து இந்த ரீல்ஸுக்கு அடிமையாருன்னே சொல்லலாம். அதாவது என்ன? நீங்க ஒண்ண தேடுறீங்க, அத தான் கண்டுபிடிக்கிறான். இப்ப ரீல்ஸ்ன்றதெல்லாம் வந்து சாதாரணமா டிக்டாக் அப்படின்னு தான் வந்து முதல் முதலாக உருவாக்கினது. அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு தான் வந்து இப்ப இன்ஸ்டாகிராம் சரி, Facebookல சரி, எல்லாத்துலயுமே YouTubeல எல்லாத்துலயுமே இந்த ரீல்ஸ்ன்றது வந்துட்டுது. சரியா? ஆனா நீங்க வடிவா கவனிச்சு பார்த்தா தெரியும். TikTokன்றது வந்து சாதாரணமாக உருவாக்கப்பட்ட ஒன்று இல்ல. சமூக வலைத்தளத்த வந்து உடைக்கலாத மாரி முதலாவதாக நிக்கிறது டிக்டாக் தான். அது அமெரிக்காவா இருக்கட்டும், உலகம் முழுக்கவே அதுதான் நிக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து சமூக விஞ்ஞானிகள் சொல்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது மனித மனம். அதாவது என்ன, மனிதனுடைய மனதுடைய உளவியல வந்து ஆழமாக படிச்சு, அத எப்படி அடிமைப்படுத்தலாம் அப்படின்றத வந்து விஞ்ஞானபூர்வமாக விளங்கித்தான் அந்த ஆப் வந்து வடிவமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதாவது என்ன, அது முதலிடத்த பிடிக்கிறதுக்கே அதுதான் காரணம் என்று சொல்லப்படுது. அதாவது என்ன, நீங்க யாருமே விரும்பி பார்க்கிற இல்ல. நீங்க அதுக்கு அடிமையாயிட்டீங்க. அதனால தான் அவன் முதலாவதா இருக்கான். அவ்வளவு காசு வந்து அவன் அத வச்சு உழைச்சுக் கொள்றான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு உதாரணமா உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, முதல் விஷயம் இப்படித்தான்.
நீங்க TikTokக திறந்தீங்கன்னு சொன்னா அந்த ஸ்க்ரீன் வந்து தானா ஆஃப் ஆகும். அது மாரி ஷார்ட் ஃபார்ம் வீடியோ. அப்ப நீங்க என்ன ஒரு குறிப்பிட்ட காலத்தில என்ன சொன்னா, உங்களுக்கு உங்களுக்கு 15, 20 வித்தியாசம் வித்தியாசமான வகையான வீடியோ வந்து நீங்க பார்த்துருவீங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அது என்ன ஒரு வீடியோ 10 செகண்ட் 15 செகண்ட்ல ஓடிட்டுன்னு சொன்னா அடுத்தது வந்துரும். அப்படியே அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். இப்ப நீங்கள் என்ன செய்யணும்? ஃபோன வச்சு இப்ப நாங்க பிரான்ஸ்ல பார்த்தோம்னா, ஃபோன் அப்படியே வச்சுட்டு இருப்போம். டிக்டாக் ஆன் பண்ணிட்டு, அது அப்படியே அடுத்தடுத்து ஓடிக்கொண்டே இருக்கும். பார்த்துக் கொண்டு இருப்பினம். விளங்குதா? அப்ப அது வந்து நீங்க நினைக்கிறது என்ன? உங்களுக்கு ஈஸின்னு நினைக்கிறீர்கள். உங்களுக்கு எது ஈஸின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அது அது ஏன் உருவாக்கப்பட்டதுன்னா, உங்கள அடிமைப்படுத்துறதுக்கு தானே உருவாக்கப்பட்டது. அப்ப நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஈஸி ஒரு விஷயத்த நினைக்கிறீங்களோ, அது எதுவாயும் இருக்கட்டும். நீங்க அத இந்த இடத்துல அத மனசுல போட்டுக்கொள்ளுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஈஸி என்று நீங்க நினைக்கிறீங்களோ ஒரு விஷயத்த செய்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது யாரோ ஒரு ஆள தான். அதெல்லாம் என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், உங்கள வந்து முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அடிமைப்படுத்துறதுக்கு. இப்ப கடைசியில இங்க வந்து நிக்குது. இப்ப இந்த பிரச்சனால என்ன வந்து உங்களுக்கு சிக்கலாகும்னு சொன்னா, யோசிச்சு பாருங்க. மனிதன் கை தெரியாட்டிக்கு இன்னொரு கைய வச்சிருக்கலாம். இல்ல அது வேற வேற கால் இயலாட்டிக்கு கால்ல வச்சுருந்தோம்னா வேற மாரி பார்க்கலாம். இல்ல உடம்புல வேற வேற பிரச்சனை எல்லாம் வேற மாதிரி. ஆனா இதெல்லாம் இருக்க, மூளைன்றதான் வந்து எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துற ஒன்று. அங்க சிக்கலாயிட்டேன்னு சொல்லி சொன்னால், இப்பவே நிறைய தமிழர்களுக்கு வந்து அந்த அறிகுறி தென்படுது. சரியா? அப்படி இருக்கைக்க, அங்க மூளைக்குள்ள சிக்கலாயிட்டேன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. இவ கை கால்ல எல்லாம் இருந்தும் ஒரு பிரியோசனம் இல்லாம போயிடும். உண்மையா சொன்னா பிரியோசனம் இல்லாதான் வாழ்ற மாதிரியே வாழ்க்கை வந்து மாறிடும். அத விட முக்கியம் என்ன? இது இருக்கிற போதைப் பொருட்களே இது ஒரு பெரிய போதைப் பொருள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்ப அப்படி அப்ப இதால என்ன நடக்கும்? உங்களோட வாழ்க்கையுடைய அந்த தனிப்பட்ட அந்த சரியான இது. அதான் நீங்க செய்ய உழைக்கலாம், கடை வச்சிருக்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனா எல்லாமே என்ன? உங்களோட இப்ப இருக்கு. ஆனா இதுக்கு நீங்க தொடர்ந்து அடிமை அடிமையாக உங்களோட உறவுகள்ல பிரச்சனை வரும். அதேபோல உங்களோட தொழில், உங்க தனிப்பட்ட வாழ்க்கை முறைன்னு சொல்லி எல்லா விஷயத்திலுமே வந்து இது வந்து ஒரு பெரிய பாதிப்ப கொண்டு வரும். இதெல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கைய வந்து சோர்வாக வந்து ஆக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? சோர்வான்னு சொன்னா, ஏன் இருக்கிறோம்? செத்து போலாம் தானே! அப்படின்ற மாதிரி இருக்குமாம். ஏனென்டா, அது நீங்க மூளை வந்து மிக வேகமாக கொண்டு வந்து அந்த டோபமைன் ஏத்தி, ஏத்தி, ஏத்தி அது வந்து உங்கள ஒரு அழிக்கிற தன்மைக்கு, அதாவது தன்ன தானே அழிக்கிற தன்மைக்கு வந்து சொன்னா, அதால காணாது. அது TikTokக்கு அடுத்தது வேற என்ன வேணும்னு கேட்கும். என்ன சொன்னா நீங்க அதுக்கு அந்த வேகத்த தேவையில்லாமல் கொடுத்துட்டீங்க. அதான் நீங்க வடிவா பார்த்தா தெரியும். விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் அல்லது கொஞ்சம் பழைய பழைய ஆட்கள் எல்லாமே என்ன சொன்னால், இந்த வேகமா போறது இது எல்லாமே பார்க்க மாட்டாங்க. அவர் ஒருத்தர் இருந்து அமைதி. இப்போ ஒரு ஃபோன்ல வீடியோ பார்க்குறனாலுமே 10, 15 நிமிஷம் வீடியோ சிம்பிளா பார்ப்பார்கள். பொறுமையா இருந்து பார்ப்பார்கள். ரசிச்சு, ருசிச்சு பார்ப்பார்கள். இல்லன்னு சொன்னா பார்க்க மாட்டார்கள். பிடிக்கல. அப்ப அது என்ன மாதிரி சொன்னா, அவன் அவனுக்கு புடிச்சது தான் பார்க்குறான். புடிச்சத தேர்ந்தெடுத்து YouTubeல போய் டைப் பண்ணி தேர்ந்தெடுத்து அத பார்த்துக் கொண்டு இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட YouTubeல வீடியோ சொன்னா அத அப்படிதான் பார்ப்பான். விளங்குதா? விஷயம் தெரிஞ்சாக்கள். இது எங்களுக்குள்ளயும் அப்படி ஆட்கள் இருக்காங்க. அப்படி ஆட்கள் இருக்காங்க. ஆனால் இங்க பெரும்பான்மை சமூகத்தின பிரச்சனை இந்த பிரச்சனை. அவை என்ன ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. வர்ற ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு போய்க்கு என்ன வருதோ அதை பார்த்துட்டு போயிடும். அவன் ஒண்ணும் தேட மாட்டான். ஏன்னு சொன்னா அவன் எல்லாம் பெரிய படிச்ச கட்டிக்காரத்தனமான புளுத்தி கும்பல். அப்ப அவன் எப்படின்னு சொன்னா அப்படி இருக்கணும். அந்த கும்பல் தான் இதுகளுக்குள்ள வந்து சிக்கப்பட்டு அழிகிறது. அதுக்கு அழிகிறதுக்கு காரணமே அடிப்படை என்ன? நாங்கள் எங்களை நாங்கள் என்ன ஓவர் கட்டிக்காரத்தனம் பண்ணி தங்களை நினைச்சு கொண்டு இந்த மாதிரியான விடயங்கள்ல போயிட்டு சிக்கிறது.
இவ தங்கள கட்டிக்காரனிக்க இது அவங்கள கூட கெட்டிக்காரனா இருக்கிறவர் தான் வந்து இவங்கள வந்து இவங்கள இவங்க வந்து அதுக்கு பலியாகினம். அதான் உண்மையான விஷயம். நாங்கள் தான் எங்கண்ட வாழ்க்கையில பொறுப்படுத்திக் கொள்ளணும், கவனமாக இருந்து கொள்ளணும். உலகத்தின் மிக பெரும் பணக்காரரே ஒரு விஷயத்த சொல்றார். அதையே எத்தனை பேர் கேட்க போறாங்கன்றது தெரியல. அத நாங்கள் சொல்றோம். இதையும் எத்தனை பேர் கேட்டு நடப்பாங்கன்றது இல்ல. ஏன்னா இதுவே ஒரு பெரிய பிரச்சனை ஏன் தெரியுமா? அப்படி ரீல்ஸ் பார்க்கிறவன் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பார்ப்பானான்றதே சிக்கல். இனி இத பார்த்தவன் திருந்த இல்ல அவன். அவன்ட ரீல்ஸ் வந்து 15 செகண்ட், 20 செகண்ட்ல முடிஞ்சிரும். அதுக்குள்ள அவனுக்கு விளங்குற மாரி சொல்லணும்னா இடுப்ப தான் ஆட்டணும். சரியா? அப்ப அதுங்களால செய்ய இயலாது. நாங்கள் இத தெளிவா தான் விளக்கணும். இப்ப இவ்வளவு தூரம் இத பொறுமையா இருந்து கேட்கிற அந்த பொறுமை இருந்தா தான் அது இருக்கும். அது அது தேவைப்படும். அதனால என்ன, இங்க தேவைப்படுறவனுக்கு அந்த பொறுமை இல்ல. பொறுமையா வந்து கேட்கிறவனுக்கு பொறுமை தேவைப்படும். அவனுக்கு இது தேவை கட்டாயம் இந்த வீடியோ தேவையான்னு கேட்டா இல்ல. ஆனா என்ன, அவனுக்கு சில என்ன எதிர்காலத்தில அவன காப்பாத்துறதுக்கு இந்த வீடியோ வந்து உதவும். மிக கவனமாக இருங்கள். நன்றி.